காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி தொன்னூற்று மூன்று. ஸ்வாமி என்றால் என்ன? ஸ்வாமி என்றால் என்ன? ஸ்வம் என்கிற வார்த்தைக்கு உடைமை, சொத்து என்று அர்த்தம். ஸ்வம் என்பதே தெலுங்கில் சொம்மு என்று ஆகியிருக்கிறது. சொம்மு என்றால் சொத்து, ஸ்வந்தம், நமக்கு சொந்தமானது, அதுவே நம் சொத்து. கோயிலைச் சேர்ந்த சொத்தை கேரளத்தில் தேவஸ்வம் என்கிறார்கள் அல்லவா? உடைமைக்கு சொந்தக்காரர் யாரோ அந்த உடையவர்தான் சுவாமி. சுவாமி என்பதற்கு நேர் தமிழ் வார்த்தை உடையார். முன்காலத்தில் கோயில் சுவர்களில் வெட்டப்பட்ட கல்வெட்டுகளிலெல்லாம் திருச்சிற்றம்பலம் உடையார், திருவேங்கடம் உடையார், திருநாகேஸ்வரம் உடையார், கபாலீஸ்வரம் உடையார் என்பது போலவே உடையார் என்ற பெயரில்தான் தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். குருவும் சுவாமியும் ஒன்று என்பதால் தான் வைஷ்ணவர்கள் ஸ்ரீ ராமானுஜரை உடையவர் என்றே சொல்கிறார்கள். சுவாமி என்றால் சொத்துக்கு உரிமைக்காரர் என்றேன். எந்த சொத்து? சகல பிரபஞ்சமும் தான். அதில் உள்ள நாமும் அவன் சொத்துத்தான். உள்ளதனைத்தும் அவன் ஒருவனுக்கே உடைமையாகும். எல்லாம் உன் உடைமையே என்று தாயுமானவரும் பாடினார். நம் சொத்து பிறர் சொத்து என்றெல்லாம் பாத்தியதை கொண்டாடுகிறோமே, உண்மையில் இந்த சொத்தெல்லாம் அவற்றுக்கு பாத்தியதை கோரும் நாம் பிறர் எல்லாருமே அவனுடைய சொத்துத்தான். அவன் இல்லாவிட்டால் இந்த பிரபஞ்சமும் இல்லை, நாமும் இல்லை, நாம் பாத்தியதை கோருகிற சொத்துக்களும் இல்லை. நாம் வீடு, வண்டி போன்ற சில சொத்துக்களை புதிதாக உண்டாக்கினதாக நினைக்கிறோம். விஞ்ஞானிகள் புதிது புதிதாக இயந்திரங்கள் செய்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படையில் எந்த மூலப்பொருள்களை வைத்துக்கொண்டு செய்கிறோமோ அவை சுவாமி செய்ததுதான். நாம் அவர் சொத்தை எடுத்து வேறு ரூபத்தில் ஆக்குகிறோமே தவிர புதிதாக எதுவும் செய்யவில்லை. மூலப்பொருளை செய், அணுவை உண்டாக்கு என்றால் எந்த விஞ்ஞான நிபுணராலும் அது முடியாத காரியம். இத்தனை மெஷின்கள், குண்டுகள் செய்கிற விஞ்ஞானியால் ஒரு சின்னஞ்சிறிய இலையை செய்ய முடியுமோ? எல்லாவற்றையும் செய்கிற ஒரே ஒருத்தருக்குத்தான் அவையெல்லாம் சொந்தம். அதனால்தான் அவர் உடையவர், சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். நாமும் அவரது உடைமைகள்தான். நம் சொத்து என்று நாம் நினைத்து கொண்டிருப்பதை நம் இஷ்டப்படி விநியோகிக்க உரிமை பெற்றிருக்கிறோம் அல்லவா? அப்படியே சுவாமியின் சொத்தாகிய நாமும் நம்மை அவன் இஷ்டப்படி நடத்தட்டும் என்று விட்டுவிட்டால் நமக்கு எந்த பாரமும் இல்லை, ஒரே ஆனந்தம்தான். இப்போது நான் நான் என்று எதையோ சொல்லிக்கொண்டு அலைகிறோமே, உண்மையில் இது அவனுக்குத்தான் சொந்தம் என்று புரிந்து கொண்டு விட்டால் அப்புறம் நாமாக கிடந்து அலைய மாட்டோம்.
நமக்கென்று சொந்தமாக ஒரு ஆசையும் ஒரு துவேஷமும் பாராட்டுவதற்கு உரிமை இல்லை என்று தெரிந்து கொண்டு விட்டால் அப்புறம் ஒரு அலைச்சலும் இல்லை, ஒரே நிம்மதிதான். சுவாமி என்கிற வார்த்தையே நமக்கு நம்மிடமே எந்த சொந்தமும் இல்லை, நாம் அவன் தன்னிஷ்டப்படி விநியோகிக்க உரிமை பெற்றிருக்கிற அவனுடைய சொத்துத்தான் என்பதை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. இப்படி உணர்வதுதான் பக்தியின் பரம லட்சியமான சரணாகதி என்பது.